இந்த இடம் பெரம்பூர். நடைப்பயிற்சிக்காகத்தான் வந்தேன். இந்த சாலை மாதவரம் ஹைரோடு. லைட் என்றால் எல்லோருக்கும் தெரியும். லைட் அது ஆங்கில வார்த்தை. வெளிச்சம் என்று தமிழில் சொல்வார்கள். வேறு ஒரு வார்த்தை ஒளி என்பார்கள். அதையே அரபு மொழியில் நூர் என்பார்கள். நூர் ஜஹான் என்ற பெயர் பலர் வைத்திருப்பார்கள். அது ஒரு இஸ்லாமியரிடம் இருந்துதான் அந்த இதை தெரிந்து கொண்டேன். நூர், நூர் ஜஹான். இந்த ஒளி, லைட், வெளிச்சம், இதற்கெல்லாம் ஆதாரமாக எது இருக்கிறது என்றால் சூரியன்தான். பூமியிலே நாம் காண்பது அருகாமையில் இந்த சூரியனைத்தான். அதிலிருந்து நாம் நமக்கு ஒளி கிடைக்கிறது. அந்த ஒளி இல்லை என்றால் இருள்தான். என்றாவது மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை வரும். அப்பொழுது ஒளி இருக்காது, இரவில் ஒளி இருக்காது, இருளாகத்தான் இருக்கும். கிராமத்தில் எல்லா நட்சத்திரங்களையும் பார்க்க முடியும். ஒளி, ஒளி சேர்க்கை. அந்த ஒளியை எடுத்துக்கொண்டு தாவரங்கள் தன்னுடைய உணவை அது உற்பத்தி செய்கிறது தானாகவே. அதனால்தான் அதற்கு தமிழிலே ஒளி சேர்க்கை என்றார்கள். ஒளி சேர்கிறது. நம் உடலிலும் ஒளி இருக்கிறது. அந்த ஒளிதான் உள்ளொளி என்பார்கள். திருவிக்கா கல்யாண சுந்தரனார் அவர் உள்ளொளி என்று சொன்னார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அது ஜோதி வடிவத்திலும் ஒளியாகவும் இருக்கிறது. அந்த உள்ளொளி யார் தன்னிடம் இருப்பதாக கருதி அதை அறிந்து கொள்கிறார்களோ அவர் ஞானி. கௌதம புத்தர் அவருக்கு ஞானம் கிடைத்தது. அவருக்கு அந்த உள்ளொளி நடந்தது. அந்த உள்ளொளியினால்தான் அவர் ஞானம் அடைந்தார். அதுபோல எல்லோருமே அவர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒளியை அறிந்து கொண்டால் அவர்களும் ஞானியாகி விடுவார்கள். உள்ளொளி, இது ஒளியை வைத்து தான் இந்த காணொளியை நான் செய்கிறேன். எனவே உள்ளொளி.
எனவே நாமெல்லாம் இந்த உள்ளொளி எங்கே இருக்கிறது, அதை எப்படி நாம் பெறுவது என்பது தவம் என்று சொல்வார்கள். தவம் செய்வது மனதை அட அடக்கி அமைதியாக நம் மனதிலே என்ன நடக்கிறது என்று நமக்குள்ளே நடக்கும் நிகழ்ச்சிகளை அதை ஆராய்ந்து நாம் ஒரு கிடைக்கின்ற அந்த ஒளிதான் உள்ளொளி. உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். யாரெல்லாம் உள்ளொளி அவர்கள் கிடைத்ததோ அவர்களெல்லாம் ஞானிகளாக இருக்கிறார்கள். ரமண மகரிஷி, கௌதம புத்தர், மகாவீரர், இவர்களெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்லலாம். இவர்களெல்லாம் ஞானம் பெற்றவர்கள். மதம், சாதி இதையெல்லாம் கடந்து தனக்கு கிடைத்தது மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால்தான் பள்ளி என்று சொல்கிறோமே, அந்த பள்ளியை வைத்து தன்னுடைய சீடர்களுக்கு மகாவீரர் போதித்தார். சமண மதத்தை ஜைனர் என்று கூட சொல்வார்கள். ஜைனம், சமணம், தமிழிலே சமணம், அது அவர்களுடைய இது மொழியில் ஜைனர். இப்படித்தான் சமணம் தமிழ்நாட்டில், இந்தியாவிலே வளர்ந்தது. ஏதோ ஒரு காரணத்தினால், வேறு சமயத்தினால் அது அழிந்து போனது. நான் அந்த கௌதம புத்தரையும் மகாவீரரையும் அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டே வருகிறேன். புலால் மறுப்பு, பொய் பேசுதல், பிறன்மனை தேடுதல், பொய் சத்தியம் சொல்லுதல், கொலை செய்தல், கொல்லாமை, அது போன்ற விஷயங்களை யார் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ அவரும் புத்தனாக மாறலாம். அந்த உள்ளொளி கிடைத்துவிருந்தால் அவர்கள் எதையும் நாடமாட்டார்கள். அவர்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. ஞானம் கிடைத்து விட்டது, பிறகு எதற்கு? அதனால்தான் இதை புரிந்து கொண்டவர்கள் அவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக அமைதியாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை பெரம்பூரில் இருந்து நான் நிறைவு செய்கிறேன்.